மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா அம்பட்டையன்பட்டி அருகில் அமைந்துள்ள திடியன்மலை. இந்த மலை மீது அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பவர் மலைராமர். இது தென் திருவண்ணாமலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மலையை சுற்றி கிரிவலம் வருவது என்பது வழக்கமாகி வருகிறது. திருக்கார்த்திகை அன்று இந்த மலையின் உச்சியில் அமைந்துள்ள மலைராமருக்கு மகாதீபம் ஏற்றப்படுவது சிறப்பம்சமாகும். இந்த மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள குளத்தில் எப்பொழுதும் தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கும். அங்கிருக்கும் ஆலமரத்தின் அடியில் அமைந்துள்ள மேடையில்தான் ஆண்டாண்டு காலமாய் பல்வேறு வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமம் என அமைத்து தன்னரசு மக்களாட்சி நடத்திய மக்களின் தலைநகராகவும் இந்த திடியன்மலை திகழ்ந்திருக்கின்றது.
மழை, வெயில் என எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய அந்த கார்த்திகை தினத்தன்று அந்த மகாதீபம் ஏற்றுவதை கட்டாயமாக கடைபிடிக்கும் ஒரு வழக்கத்தை இந்த பகுதி மக்கள் போற்றி வருகின்றார்கள், தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள்.
அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே சுந்தர வண்ணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய. தீபம் அண்ணாமலை தீபம் தீபம் மகா தீபம் திரு அண்ணாமலை தீபம்.